2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
1914ல் கட்டப்பட்ட பாம்பன் ரயில் பாலம் பழுதடைந்து போக்குவரத்திற்கு உகந்ததாக இல்லை என 2019ல் புதிய பாலம் கட்டும் பணியை ரயில்வே நிர்வாகம் துவக்கியது. இந்தியாவில் கடலுக்குள் அமைக்கப்பட்ட முதல் செங்குத்து தூக்கு பாலம் என்ற பெருமையோடு இப்போது பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் அனைத்து பணிகளும் முடிந்துள்ளன. 545 கோடி ரூபாய் செலவில் 101 தூண்களுடன் பாலம் கட்டப்பட்டுள்ளது. பாலத்தில் மணிக்கு 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்கி ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ.எம். சௌத்ரி ஆய்வு செய்தார். முன்னதாக சௌத்ரி பாதுகாப்பு ஒப்புதல் அறிக்கை வெளியிட்டார். பாலம் கட்டுமானம் வடிவமைப்பு விஷயத்தில் RDSO ஆலோசனை பெறாமல் புறக்கணித்துள்ளனர். இந்த தூக்கு பாலத்தின் முன்மாதிரி ரயில்வே வாரியத்திடம் இல்லாததால் வாரியத்தின் அனுமதியுடன் மும்பை IIT ஒப்புதலில் அமைத்துள்ளனர். ரயில்வே வாரியம் சொந்த வழிகாட்டுதலை மீறியுள்ளது. பாலத்தில் மேற்கொள்ளப்பட்ட வெல்டிங் பணிகளில் விதிமீறல்கள் உள்ளன என பாதுகாப்பு ஆணையர் தன் அறிக்கையில் கூறியிருந்தார். இது சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆணையர் சுட்டிக்காட்டிய விஷயங்கள் தொடர்பாக RVNL நிறுவனம் சார்பில் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பாலம் திறப்பு விழாவுக்கு தயாராக உள்ளது. புதிய பாம்பன் பாலம் கட்டமைப்பின் தலைமை ஆலோசகர் அன்பழகன் கூறியதாவது: பாம்பன் பாலம் 25 கிலோமீட்டர் நீளமுடையது. நாட்டிலேயே தனித்துவமான 72 மீட்டர் செங்குத்து லிப்ட் ஸ்பான் கொண்டது. பாலத்தின் வடிவமைப்பு சர்வதேச ஆலோசகர் வாயிலாக உருவாக்கப்பட்டது. சென்னை IITயால் சரிபார்க்கப்பட்டது. மும்பை IITயிடம் வடிவமைப்புக்கான கூடுதல் சான்று பெறப்பட்டது. இருமுறை சான்றுகளை சரிபார்த்த பின் பாலத்தின் வடிவமைப்பு தெற்கு ரயில்வேயால் அங்கீகரிக்கப்பட்டது. பாம்பன் புதிய பாலம் கட்டுமான பணிக்கு 5800 டன் துருப்பிடிக்காத இரும்பு, 34,000 டன் சிமெண்ட் மற்றும் கற்களுடன் கூடிய கான்கிரீட் கலவை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இரும்பு துருப்பிடிக்காமல் இருக்க துத்தநாக முலாம் பூசப்பட்டுள்ளது. தூக்கு பாலத்தின் கியர் பாக்ஸ் உள்ளிட்ட சில பொருட்கள் மட்டும் ஜெர்மனியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டன. பாலத்தின் வழியாக 22 மீட்டர் உயரமுடைய கப்பல்கள் செல்ல முடியும். சாலை பாலமும் தூக்கு பாலத்தின் உயரமும் ஒரே அளவு உள்ளது. கட்டுமானத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கடல் வழியே கொண்டுவரப்பட்டன. தூக்கு பாலத்தை தனித்தனியாக பிரித்து அருகில் உள்ள கரை பகுதியிலிருந்து கொண்டுவர 3 மாதங்களும் முழுமையாக கட்டமைக்க 7 மாதங்களும் ஆகின. உலகத்தரம் வாய்ந்த கட்டமைப்பாக உள்ளது என்றார். அடுத்த மாதம் முதல் பாலம் பயன்பாட்டிற்கு வரும் என பயணிகள் எதிர்பார்த்தனர். சௌத்ரியின் அறிக்கையை தொடர்ந்து விசாரணைக்குழு அமைக்கப்பட்டுள்ளதால் பாலம் திறப்பு தள்ளிப்போகலாம் என கூறப்படுகிறது. பாலத்தின் சிறப்புகளாக பார்க்கும்போது தூக்கு பாலம் 660 டன் எடை உடையது. பழைய பாலத்தை இயக்க 20 பேர் தேவை. பாலம் திறக்க 45 நிமிடங்களாகும். புதிய பாலத்திற்கு ஒருவர் போதும். தானியங்கி தொழில்நுட்பம் வழியே புதிய பாலத்தை 5 நிமிடத்தில் தூக்கிவிட முடியும். மணிக்கு 58 கிலோமீட்டர் வேகத்துக்கு காற்று வீசினால் அனிமா மீட்டர் பாம்பன் புதிய பாலத்தின் ரயில் சிக்னலை தானாகவே நிறுத்திவிடும். காற்றின் வேகம் 80 கிலோமீட்டர் தாண்டும் போது தூக்கு பாலம் இயங்காது. 6 மீட்டர் வரை உயரமுடைய சிறிய படகுகள் தூக்கு பாலத்தின் கீழே எளிதாக செல்ல முடியும்.